கெமர ராச்சியத்தின் வலிமை வீரம் கொண்ட தலை சிறந்த மன்னனாக போற்றப்படுபவன் இரண்டாம் சூரியவர்மன். இவரின் ஆட்சி காலமானது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் ஆட்சி எல்லை விஸ்தரிப்பின் முதன்மை பெற்றவராக விளங்கியமை எம்மால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமாகும். அந்த வகையில் சித்தராதித்தன் நரேந்திர லட்சுமிக்கு பதினோராம் நூற்றாண்டில் அங்கூர் என்ற இடத்தில் அவதரித்தார். இம்மன்னனின் ஆட்சியில் யசோதபுரம் தலைநகரமாக விளங்கியது. மிக நீண்ட பரந்த நிலப்பிரதேசம் இவனது ஆளுகையில் இருந்தமை இவருடைய ஆட்சி சிறப்பாகும். சூரியவர்மன் குருவான சக்தி வாய்ந்த பாதிரியார் திவாகராதா பண்டிதர் தலைமையில் இவருடைய முடிசூட்டு விழா மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. அத்தோடு மத விழாக்களையும் கொண்டாடினார். மேலும் ஆயிரத்தி நூற்றி பத்தொன்பதில் ராஜாவாக முறையாக முடிசூடிக்கொண்டு ஆட்சி நடத்தினார் என்பது தொடர்பான வரலாற்று சான்றுகள் காணப்படுகின்றது. இவர் மத சீர்திருத்தவாதியாகவும் விஷ்ணு, சிவன் ஆகிய தெய்வங்களை மிக உயர்வாக எண்ணினார் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. அது மாத்திரமின்றி வைணவ சமயத்தை அதிகாரப்பூர்வமான மதமாக அறிவித்து அதற்கான ஆலயத்தையும் அமைத்தார். இவருடைய ஆட்சியில் சீனா தொடர்பான அயல்நாட்டு கொள்கைகள் என்பன கடைபிடிக்கப்பட்டது. அது மாத்திரமின்றி சம்பா ராஜ்யத்தை கைப்பற்றுவதில் அதி தீவிரமாக செயற்பட்டவனாகவும் இந்த மன்னன் திகழ்கின்றார். இம்மன்னனானது கெமர ராச்சியத்தின் வீரனாகவும் தலை சிறந்த புத்திசாலியாகவும் விளங்குகிறது என்பது நிதர்சனமான உண்மையாகும். இத்தகைய தன்மையில் காணப்படும் இரண்டாம் சூரியவர்மன் இன்றும் எம் மனதில் நிலைப்பதற்கு காரணம் என்னவெனில், அங்கோர்வார் எனும் வைணவ ஆலயம் இன்றும் தலை சிறந்த ஒரு விஷ்ணு ஆலயமாக காணப்படுகிறது குறிப்பிடத்தக்கது என்பதே ஆகும். இத்தகவலோடு வணக்கம் லண்டனுக்காக பெருமாள் பிரமேதா. இவ்வாறான சுவாரஸ்யமான விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாயின் வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.